நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை 70 நாட்களுக்கும் மேலாக தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தில் மின் உற்பத்திக்கு பயன்படும் அணைகள் அனைத்தும் முழு கொள்ளளவை எட்டி வரும் நிலையில் மாவட்டத்தில் இன்று இரவு வரை மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் மட்டும் எச்சரிக்கை விடுத்திருந்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர், தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், வனத்துறையினர், தீயணைப்புத் துறையினர் என அனைத்து துறைகளைச் சேர்ந்த 420 பேர் வந்து கனமழையையும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ள நிலையில் நீலகிரி மாவட்டத்திற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை பாதுகாப்பாக வர வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவு எதிரொலியாகவும் கேரளாவில் பெய்து வரும் மழை காரணமாக அங்கிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வந்து வெகுவாக குறைந்துள்ளது. இதனால் கனமழை எச்சரிக்கை காரணமாக நீலகிரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வந்து கடந்த சில நாட்களாகவே 80% சுற்றுலா பயணிகளின் வருகை வந்து குறைந்துள்ளது. இதனால் உதகை அரசு தாவரல் பூங்கா, ஷூட்டிங் மட்டம், அவலாஞ்சி உட்பட அனைத்து சுற்றுலா தலங்களும் வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் தொடர்ந்து கேரளா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் மழை பெய்து வருவதால் உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் வருகை வந்து முற்றிலுமாக குறைந்துள்ளது.